புடான் ராணுவத்தால் கைவிடப்பட்ட லேண்ட் குரூசர்கள், லேண்ட் ரோவர்கள், டாடாவின் எக்ஸ்யூவி போன்ற சொகுசு கார்கள் மற்றும் மஹிந்திரா, டாடா லாரிகள் உள்ளிட்ட நூற்று ஐம்பது வாகனங்களை குறைந்த விலைக்கு ஏலங்களில் எடுத்து சட்டவிரோதமாக இந்தியாவிற்குள் கொண்டு வருவதாக எழுந்த புகார்களை குறித்து சுங்கத்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். Operation Numkhor என்ற பெயரில் நடத்தப்பட்டு வரும் இந்த சோதனையில் நடிகர் பிருத்திவிராஜ் மற்றும் Dulquer Salmaan ஆகியோர் சிக்கினர். தீவிர விசாரணைக்கு பின்பு துல்கர் சல்மானின் இரண்டு விண்டேஜ் லேண்ட் ரோவர் கார்கள் மற்றும் டிஃபெண்டர் கார்களை பறிமுதல் செய்தனர். இந்த நிலையில் கொச்சியில் உள்ள சுங்கத்துறை ஆணையரகம் நடிகர் துல்கர் சல்மானுக்கு சொந்தமான மற்றுமொரு காரை பறிமுதல் செய்து பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த முறை பறிமுதல் செய்யப்பட்ட கார் கர்நாடகாவில் பதிவு செய்யப்பட்ட சிவப்பு நிற விண்டேஜ் Nissan Patrol car ஆகும். கொச்சி வெண்ணாலாவில் உள்ள துல்கர் சல்மானின் உறவினர் வீட்டிலிருந்து இந்த காரை சுங்க அதிகாரிகள் மற்றும் மோட்டார் வாகனத்துறை அதிகாரிகளின் கூட்டுக்குழு கைப்பற்றியுள்ளது. இதன் மூலம் துல்கர் சல்மானிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்ட வாகனங்களின் எண்ணிக்கை மூன்றாக உயர்ந்துள்ளது. துல்கர் சல்மானுக்கு சொந்தமான இரண்டு விண்டேஜ் லேண்ட் ரோவர் டிஃபெண்டர்களை சுங்கத்துறை ஏற்கனவே பறிமுதல் செய்திருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. தற்போது பறிமுதல் செய்யப்பட்ட கார் Dulquer Salmaan நடித்த லக்கி பாஸ்கர் படத்தில் இடம்பெற்றிருந்தது. தொடர்ந்து விசாரணை நடத்தி வரும் சுங்கத்துறையினர் கேரளா முழுவதும் மோசடியாக பதிவு செய்யப்பட்ட நாற்பது வாகனங்களை பறிமுதல் செய்துள்ளனர். மேலும் துல்கர் சல்மானுக்கு சொந்தமான இன்னொரு காரை தேடி வருவதாகவும் தெரிவித்துள்ளனர்.
இதுபோன்ற சுவாரஸ்யமான செய்திகளை பார்க்கவும் கேட்கவும் நமது சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். லைக் மற்றும் கமெண்ட் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களிடம் ஷேர் செய்யுங்கள்.